ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டாக்கக்கூடிய ஒரு க்ரீம் தான் பார்க்க போகிறோங்க. இந்த க்ரீமை டெய்லி நைட் நைட் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய இந்த டார்க்னஸ்லாம் கம்மி பண்ணி உங்கள் ஸ்கின்னை இப்போ இருக்கிற கலர்லேருந்து நல்லா பிரைட்டாக காட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரோஸ் பெட்டலும் ஆவாரம் பூ இந்த ரெண்டுமே இருந்தாவே போதுங்க. நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்டாக கொடுக்கும். இந்த பன்னீர் ரோஸ் அப்புறமா ஆவாரம் பூ இந்த ரெண்டுமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிம்பிள்ஸ் வந்துட்டு போன மார்க்கு, தழும்பு, கருவளையம் இதெல்லாமே வந்து நம்ம நல்லா சரியாகிறதுக்கு இந்த ஆவாரம் பூ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரோஸ் வந்து பன்னீர் ரோஸ் எடுத்துக்கோங்க. இந்த பன்னீர் ரோஸ் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோ கொடுக்கும். ஸோ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை நீங்கள் பச்சையாக இருந்தாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை காய வச்சும் எடுத்துக்கலாம் இந்த ஆவாரம் பூ ரோஸையும். ஸோ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பால், காய்ச்சாத பசும்பால் இல்லை காய்ச்சின பசும்பால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பால் வந்து நீங்கள் ஊற்றி அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் பாலை மட்டும் ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டை நல்லா வந்து ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் சக்கை சக்கையாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு ஸ்மூத்தாக ஒரு க்ரீம் ரெடி ஆகும். ஸோ அந்த சக்கையெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் குளிக்கும்போது உங்கள் ஃபுல் பாடிக்குமே ஸ்க்ரப் மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது உங்கள் ஃபுல் பாடியுமே நல்லா சைனிங்காக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் அந்த வடிகட்டினா அந்த ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வடிகட்டி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்மூத்தாக இருக்கும், எங்கேயுமே வந்து ஸ்டிக்கினஸ் இருக்காமல் நல்லா ஸ்மூத்தாக அப்ளை ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா தான் அதில் கூடிய ஜூஸ் எல்லாமே வேஸ்ட் ஆகாமல் உங்களுக்கு வரும். இந்த சக்கையுமே நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆவாரம்பூ, பன்னீர் ரோஸு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்ச அந்த ஜூஸ் கூட கடலை மாவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா அரை ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவு சில பேருக்கு ஒத்துக்காமல் இருக்கலாம். ஒத்துக்காதவங்க நீங்கள் வந்து பச்சை பயிறு மாவு யூஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு எதுக்காக யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயிலில் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இந்த வெயில் காலத்துக்கு சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் ரொம்ப எண்ணெய் வளைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த கடலை மாவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட கத்தாழை ஜெல்லை வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கத்தாழை ஜெல்லு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரெடிமேட் கத்தாழை ஜெல் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு க்ரீம் மாதிரி நல்லா ஒரு ஸ்மூத்தான க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த க்ரீமை ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கெட்டு போகாது. ஸோ வந்து பால் வந்து யூஸ் பண்ணிக்கிறனால வெளியில் வச்சு யூஸ் பண்ணும்போது ஒரு 2 நாளைக்கு நல்லா இருக்கும், அதுக்கு மேலே வந்து கெட்டு போன மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நாளைக்கு வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து உங்கள் ஃபேஸு நெக்குக்கெலாம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நைட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் பகலில் யூஸ் பண்ணுறீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் உங்கள் ஒர்க்கை பாருங்கள். ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பர்சனாக இருந்தால் நீங்கள் ஒரு மதியானம் வரைக்குமே வச்சுருங்க. ஸோ நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா ஒரு 1 hour வச்சுட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இதை ரெகுலராக நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின்னோட கலர் நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆகாத கண் கூட பார்க்க முடியும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த க்ரீமை வந்து ஜென்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. எத்தனை வயசுலேருந்து யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு 5 வயசுக்கு மேலே இருந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் போட்டிருக்கூடிய எல்லாமே வந்து நேச்சுரலான ஒரு பொருள் தான், எந்த ஒரு பொருளுமே கெமிக்கல் கிடையாது. ஆலோவேரா வந்து நீங்கள் வீட்டில் செடியில் இருக்கக்கூடிய ஆலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலான ஒரு க்ரீம் தான். இதை நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.